ஹாய் எவ்ரிவான், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. நான் உங்கள் முன்ஷி. நான் இன்னைக்கு பட்டுன்னு ரெடியாகவே வெளியில் எங்கே சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடியாகவே இருந்தேன். எனக்கு பிடிச்ச மாதிரி இயற்கையை ரசிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தேன். அதே மாதிரி மங்கிய மாலை பொழுதுல சூரியன் மறையும் வரையும் இருந்து அதையுமே ரசிச்சுட்டு தான் இருந்தேன். இயற்கையோட கூல் காற்றையுமே சுவாசிச்சுட்டு ரொம்பவுமே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில் டைமிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து எனக்கு என்ன வேலை இருந்தாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்குன்னு சொல்லி ஒரு டைமை எப்பயுமே எடுத்துக்கிறது என்னோட வழமையான பழக்கம்னே சொல்லலும். ஒரு 10 மினிட் ஆவது நாங்கள் எங்களுக்காக வேண்டிய ஒரு டைமை எப்பயுமே எடுத்துக்க வேணும். எங்களோட ஹெல்த்தை நாங்கள் தான் பார்த்துக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக வேண்டி எங்களுக்கு டைமிங்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். எனக்கு வந்து மனசுக்கு கஷ்டமாக இருக்கும்போது இயற்கையை தான் ரொம்பவுமே நேசிக்க தோணும். ஸோ நான் ஒரு நேச்சர் லவர். இந்த ஆடுகள் எல்லாம் பார்த்தீங்களா, ரொம்பவுமே சந்தோஷமாக கூட்டம் கூட்டமாக தெரியுது. அதே மாதிரி தான் எங்களோட மனசை நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி நாங்கள் எப்பயுமே யோசிக்கக்கூடாது. அப்படி யோசிச்சோம்னா எங்களை விட முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்குமே என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் எப்பயுமே சொல்லுற ஒரே ஒரு விஷயம், யார் என்ன சொன்னாலுமே நீ காதில் வாங்கிக்காத, யார் என்ன சொன்னாலுமே நீ அதை தூக்கி போட்டுடு, யாருக்காகவுமே நீ பயந்து வாழாத, ஸோ உனக்கு பிடிச்ச மாதிரி வாழுன்னு சொல்லி அடிக்கொருக்கா எனக்கு மோட்டிவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யார் எனக்கு இந்த மோட்டிவை பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குறப்போ அவங்களே தனியாக சிரிச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இருளானது சூரியனை விழுங்கி வானத்தை தன்வசம் ஆக்கிக் கொண்டிருந்த நேரம் இது. இருளிடம் அகப்பட மறுத்த சூரியன் உயர்ந்த மலைக்கு பின்னால் தன்னை மறைத்து கொண்டது. சூரியனின் மறைவை தாங்க முடியாமல் வானத்தின் வலியை போக்க தென்றல் காற்று அங்குமிங்குமாய் உரசிக்கொண்டிருந்தது. மாலை நேர மயக்கம் மனிதருக்கு மட்டுமே வருமா என்ன, இயற்கைக்குமே வரும். ஓகே, அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்ன சரி சுட சுட ஏதாச்சும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரோட் கடைக்கு போயிருந்தேன். இங்கே வந்து பரோட்டா இருந்துச்சு, அதோட எக் சமோசா இருந்துச்சு, கறி ரொட்டி இருந்துச்சு, உளுந்து வடை இருந்துச்சு. இது வந்து உளுந்து வடை இல்லை, கோதுமை வடை தான். ஸோ எனக்கு இதில் எதுவுமே சுத்தமாகவே பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன். சுட சுட ஒரு அப்பம் எடுத்து அதில் கட்டு சாம்பலை வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அதுலேயுமே முட்டை அப்பம்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ முட்டை அப்பம் வேணுமா பிளேன் அப்பம் வேணுமா அப்படின்ட்டு சொல்லிட்டு சுட சுட சாப்பிட்டுட்டு ஒரு சுட சுட ஒரு பிளேன்ட்டையும் குடிச்சிட்டு அப்படியே இனி வீட்டுக்கு போகிறதுக்கு தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை நான் உங்கள் முன்ஷி.